போதையை ஒழிப்போம், புதிய பாதையை அமைப்போம் என்று நம்மோடு போதைக்கு எதிராக களமாடி கொண்டிருக்கக்கூடிய முத்துப்பேட்டையினுடைய துணை காவல் கண்காணிப்பாளர் அன்பு சகோதரர் ராஜா அவர்களை இந்த போதை ஒழிப்பை குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிற்றுரையை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த விளையாட்டில், மாரத்தான் விளையாட்டில் பங்கேற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், மாரத்தான் போட்டியில் பங்கேற்கும் மாணவ மாணவியர் அவர்களுக்கும், அனைத்து பெரியவர்களுக்கும் காவல்துறை சார்பாக மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமாக பேசலாம், இருந்தாலும் எல்லாமே டைம் கிடையாது. அதனால் ஒரு ரெண்டு மூணு வார்த்தையோட நான் முடிச்சுக்கிறேன். முத்துப்பேட்டையை வந்து போதை இல்லாத நகரமாக நம்ம மாற்றணும். அதுக்கு முக்கியமாக நாங்கள் என்னென்ன பண்ணோம்னா, இந்த கஞ்சா, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் எதுவாக இருந்தாலும் ஸ்கூலில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பமாகும். ஸ்கூல், காலேஜஸ், அது எதுவாக இருந்தாலும் காவல்துறைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் அதை அடியோடு ஒழிக்க முடியும். எல்லாமே சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிடந்த வந்து ஸ்டூடெண்ட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸால் மட்டும்தான். செகண்டு இந்த சினிமா, தேர்டு நம்ம பெற்றோர்கள். எல்லாமே முன்னால் சொல்லிட்டாங்க. ஒரு நபர் போதைக்கு அடிமையானா அவங்களுடைய பேரண்ட்ஸு, ஏன் மனைவின்னு தெரியாது, அம்மான்னு தெரியாது, அந்த மாதிரி தவறான வழிக்கு ஆட்கொள்ளக்கூடும். அதே போல் போதையால் ஒரு ஒரு பேரண்ட்ஸு அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சுருப்பாங்க, பல லட்சங்கள் செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த போதைக்கு அடிமையானா ஒரு எஃப்ஐஆர் விழும். எஃப்ஐஆர் விழுந்த பிறகு அவங்க வெளிநாட்டுக்கு போக முடியாது. ஒரு T N P S C exam, government exam attend பண்ண முடியாது. நீங்கள் என்னதான் படித்தாலும் போதைக்கு அடிமையானா ஜீரோ தான். ஆனால் போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கும் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.